வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம T N P S C group four தேர்வுக்கான பொதுத்தமிழ் பகுதி ஆறு, அதாவது கவிஞர் வாணிதாசனை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாணிதாசன் அவர்கள் வந்து பிறந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா வில்லியனூர். இந்த வில்லியனூர் எங்கே இருக்குன்னா புதுவை, அதாவது பாண்டிச்சேரி புதுச்சேரின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பகுதியில் தான் வந்து பிறந்தார். மேலும் இவருடைய இயற்பெயர் எத்திராசுலு என்கிற அரங்கசாமி தான். மேலும் இவருடைய புனைப்பெயர்னு பார்த்தீங்கன்னா ரமி. ஸோ இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னா ரங்கசாமி அப்படின்ற பேரில் முதல்ல இருக்க ராவும் அடுத்து லாஸ்ட்டில் இருக்க மீயும் வச்சு ரமி அப்படின்னு வந்திருக்கு. மேலும் வந்து பாரதிதாசன் வந்து இவர் தொடக்க கல்வி வந்து கட்டுறாரு. மேலும் வந்து பாரதிதாசன் பரம்பரை கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை அழைக்கப்படுறாங்க. இந்த பரம்பரை கவிஞர் அப்படின்ற கான்செப்ட் எங்கே வருதுன்னா பொன்னி அப்படின்ற இதழில் வந்து பாரதிதாசன் அடியில் வந்து எழுதுகிற கவிஞர்கள் எல்லாமே வந்து பாரதிதாசனுடைய பரம்பரை கவிஞர் சொல்லி அழைச்சாங்க. ஸோ அதுலேயும் வந்து இவர் இடம் பெற்றிருக்காரு. மேலும் வந்து பிரெஞ்சு மொழியும் வந்து இவரில் புலமை பெற்றவராக இருந்திருக்காரு. மேலும் வந்து தமிழ் மற்றும் பிரெஞ்சுக்கான கையகர முதலியை வந்து வெளியிட்டவரும் வந்து பார்த்திங்கன்னா வாணிதாசன் அவர்கள் தான். மேலும் வந்து பார்த்திங்கன்னா பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் வந்து இவருக்கு செவாலியே அப்படின்ற ஒரு விருதையும் வந்து வழங்கியிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய கவிதைகள் வந்து சில மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் மற்றும் ருஷ்யம். மேலும் இவருடைய பாடல் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை புனைவுகளை சம்மந்தப்படுத்தி அதிகமான பாடல்களை வந்து இவர் பாடினதால் இவரை வந்து தமிழகத்துடைய வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. மேலும் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கில கவிஞர். அவர் இயற்கையை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருக்காரு. ஸோ தமிழில் வந்து இவரை புகழ்கிற வகையில் இவரை வந்து தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. இது முக்கியமானது, எக்ஸாம்ஸ்லாம் நிறைய டைம் கொஷின்லாம் கூட கேட்டிருக்காங்க. அடுத்தது இவருடைய பிற சிறப்பு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா கவிஞரேறு, பாவலர் மணி, புதுமை கவிஞர் போன்ற பெயர்கள்லாம் இருக்குது. மேலும் வந்து பாவேந்தர் விருது வந்து இவருக்கு எப்போ வழங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மயிலை சிவமுத்து. ஸோ இவர் தான் வந்து மயிலை சிவமுத்து. இவர் வந்து வாணிதாசனை தமிழ்நாட்டு தாகூர் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக வந்து அழைச்சிருக்காரு. மேலும் வாணிதாசன் அவர்கள் எழுதின நூல்கள் என்னன்றதை பார்ப்போம். தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், தீர்த்த யாத்திரை, இன்ப இலக்கியம், பொங்கல் பரிசு, இரவு வரவில்லை, சிரித்த நூனா, இனிக்கும் பாட்டு, எழில் விருத்தம், குழந்தை இலக்கியம், தொடுவானம், பெரிய இடத்து செய்தி, பாட்டு பிறக்குமடா போன்ற நூல்களையும் எழுதியிருக்காரு. மேலும் வந்து இவரை பற்றின ஒரு ஒப்பீடும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் எழுதியது தமிழச்சியின் கத்தி, ஆனால் வாணிதாசன் எழுதியது தமிழச்சி. அடுத்ததாக வந்து பாரதிதாசன் எழுதியது இளைஞர் இலக்கியம், வாணிதாசன் எழுதியது குழந்தை இலக்கியம். ஸோ இந்த ஒப்பீடை வந்து தெரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இவ்வளோ தான் வந்து நம்ம வாணிதாசன் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். மேலும் ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் யூடியூப் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன்ஸ் பார்த்து பண்ணிங்க. அந்த லாலி தமிழ் யூடியூப் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, ஆர்பிசி ஏன்னு சொன்ன வீடியோஸ்லாம் இருக்குது, பார்த்து பண்ணிங்க.
அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் நமக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் அவைலபிளாக இருக்குது. இந்த சேனலை பார்த்து பயனடைங்க. மேலும் இந்த சேனலை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பார்த்தமைக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ போர்ஷன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் நம்முடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மான டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் போய் ஜாயின் பண்ணி பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோ மீண்டும் ஒரு புது விஷயம் சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.